என் கணவன் காலையில எழுந்ததும் யாரிடமும் பேசாம வேகமா வேலைக்கு ரெடியாகிறா. அவன் ரெடியாகிற நேரத்துல நான் கிச்சன்ல இன்னும் சமையல் கூட செய்து முடிக்கவில்லை. குழந்தைகளையும் பள்ளிக்கு கிளப்ப வேண்டும். அவன் என்கிட்ட எதுவும் சொல்லாம கேட்டை திறந்து அமைதியா கிளம்பி விட்டான். நான் கூட ஒரு வார்த்தை சாப்பிட்டு போங்கள் என்று சொல்ல மறந்துவிட்டேன். வேண்டுமென்று அல்ல, பிஸியில் மறந்துட்டேன். ஒரு ட்ரெஸ் பார்சல் வந்துச்சு. நான் பத்து நாள் பார்த்து பார்த்து ஆன்லைன்ல வாங்கின ட்ரெஸ் தான். அவன்கிட்ட ட்ரெஸ் காட்டி அழகா இருக்கான்னு கேட்டேன். அவன் பார்த்தான், ஆனா ஒரு சிரிப்பும் இல்ல. அந்த நேரம்தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அவனுக்கு என் செலவுகள் கூட சுமையா இருக்குமோன்னு. அந்த சின்ன சந்தோஷத்துக்குள்ளே ஒரு கில்ட் வந்துச்சு. அவரிடம் கேட்டுவிட்டு ஆர்டர் போட்டிருக்கலாம்னு தோன்றியது. ஒரு நிமிடம், நீங்கள் நமது சேனலுக்கு புதிது என்றால் manathin kural Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அவன் சேலரி வந்த உடனே பேங்க் பேலன்ஸ் பார்த்தான். பார்த்த உடனே அவன் முகத்துல எக்ஸ்பிரஷன் மாறிடுச்சு. அவன் பேசல. நான் கேட்க கூட பயந்துட்டேன். என்னோட செலவுகள் அவனுக்கு ஒரு சுமையா இருக்கு போல அவன் சொல்லாமலேயே புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சமயத்துல நான் அவன் மனசுல இல்லையோன்னு ஒரு வருத்தம் வந்துச்சு. அந்த இரவு நான் ஒரே வீட்ல இருக்கிறேன். அவன் என் பக்கம்தான் உட்கார்ந்திருக்கான். ஆனா நம்ம இருவருக்குள்ள பேசுறதுக்கே ஒரு தூரம். டிவி ஓடுது, பையன் தூங்கிட்டான். நம்ம வீட்டுல அமைதி இருந்தாலும் மனசுல ஒரு சத்தமில்லாத சண்டை போல. நான் மேல டெரஸுக்கு போனேன். அவன் அங்க சும்மா அமர்ந்திருந்தான். நான் அவன் பக்கத்துல போய் உட்கார்ந்தேன். என் மனசு முழுக்க பேசணும் போல இருந்துச்சு. நீ சம்பாவிக்கிறதுல எனக்கு பெருமை இருக்கு. ஆனா நம்ம ஒரு டீம் மாதிரி இருந்ததே இல்ல. உங்ககிட்ட கேட்காம நிறைய செலவுகள் செய்து விட்டேனோ, பொறுப்பா இல்லையோன்னு தோணுது. நீங்க மனசுல அதை நினைச்சு நிசப்தமா இருந்தீங்க. இனி அப்படி இருக்காதீங்க, நானும் பொறுப்பாக நடந்து கொள்வேன்னு சொன்னேன். அவன் என்ன பார்த்தான், ஒன்னும் சொல்லல. ஆனா என் கையை நன்றாக பிடித்தான். அடுத்த நாள் நான் ஒரு நோட் புக் எடுத்தேன். சம்பளம், செலவுகள், இஎம்ஐ, குழந்தை செலவுகள் எல்லாம் எழுத ஆரம்பிச்சேன். அவன் என்ன டீ எடுத்துக்கிட்டு என் பக்கம் வந்தான். சிரிச்சான். இனி நம்ம இருவரும் ஒன்றுதாண்டான்னு அவன் சொல்லாம சொல்லிட்டான். அந்த ஒரு சிரிப்பு தான் இந்த குடும்பத்துக்கு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு.